ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு வெள்ளியில் தொட்டில் எல்லாமே வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் பேபி சேர் வந்து ரெண்டு சேர் இதோட செட்டோட வருது. நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்தது. இந்த இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வெள்ளியோட வேலைப்பாடுகள் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிலேயே சோஃபா செட்டு கொடுத்துருந்தாங்க. ஒரு பெரிய சே சோஃபா ஒன்று, உங்களுக்கு சிங்கிள் சோஃபா ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லாமே எடை கணக்கு தான் கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக நீட்டாக சூப்பராக இருந்தது. அதுலேயே உங்களுக்கு எடை கணக்கும் போட்டிருக்காங்க. அந்த எடைக்குள்ளே உங்களுக்கு ரேட்டும் அதில் கொடுத்துருக்காங்க. சோஃபா செட்டு பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளிலேயே டேபிள் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதோட வெயிட் வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிராம் இதோட வெயிட்டு. இந்த டேபிள் கீழே எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளியில் தான் இந்த வேலைப்பாடுகள் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பொம்மை உடுத்திருந்த சேரீ தான் பார்க்க போகிறோம். சித்திரை திருவிழாவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்க் சேரீ வந்து நிறைய வெரைட்டியில் பொம்மையில் உடுத்தி வச்சுருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு. இதில் வந்து காட்டன் மிக்ஸ்ட் ஆகி வந்திருக்கு. நல்ல ஒரு டார்க் ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து காப்பர் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட ரேட்டு எண்ணூற்றி எழுபது. இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டர் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க. ஐநூற்றி எண்பத்தொன்று இந்த சேரீயோட ரேட்டு. சேரீயோட பார்டரில் ப்ளைனாக வரும். இந்த ப்ளூ கலர் சேரீயோட ரேட்டு ஆயிரத்தி நானூற்றி பன்னெண்டு. சாஃப்ட் சில்க்லேயே லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த சில்க் சேரீயோட ரேட்டு எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. சேரீயோட பார்டரில் கோல்டு கலரில் உங்களுக்கு செக்கட் பேட்டர்னில் வந்திருக்கும். இது வந்து செட்டிநாடு காட்டன் சேரீ எழுநூற்றி இருபத்தஞ்சி. இது வந்து லினன் காட்டிலே நல்ல ஒரு ஜரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த ஜரி டிசைன்லேயே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்கு. அறுநூற்றி எழுபத்தி நாலு. இது வந்து நல்ல ஒரு பியூர் சந்தேரி காட்டனு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு இந்த சேரீயோட ரேட்டு. இது வந்து ஃபேன்சி காட்டன் சேரீ எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு. இது வந்து சேரீயோட பாட்டத்தில் வந்து மல்டி கலரில் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. அறுநூற்றி ஐம்பத்தெட்டு இந்த சேரீயோட ரேட்டு. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினேழு. இது வந்து லைட் பிங்க்கில் உங்களுக்கு டிசைனர் சேரீ கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி பதினெட்டு. இந்த ரெட் கலர் வந்து பியூர் காட்டன் சேரீ எழுநூற்றி பதிமூணு. இது வந்து லினன் காட்டன்லேயே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி மூணு இந்த சேரீ ரேட்டு.
இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி எண்பத்தி ஒம்பது. பர்பிள் கலரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு அறுநூற்றி அறுபது. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு. இந்த ஆரஞ்சு வித் ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க, ஜரி பார்டர் எண்ணூற்றி எழுபது. இது வந்து டிசைனர் சேரீ அறுநூற்றி பன்னெண்டு. இந்த சில்க் சேரீயோட ரேட்டு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்க் சேரீ ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டன் சேரீ தான், ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க, நானூற்றி ஐம்பத்தஞ்சு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. இந்த க்ரீன் வந்து நல்ல ஒரு பியூர் காட்டன் சேரீ தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க் சேரீ, பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க, தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இந்த எல்லோ கலர் டிசைனர் சேரீ மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு. இந்த டார்க் பர்பிள் கலர் சேரீ சூப்பராக இருக்கு பாருங்க, நல்ல ஒரு சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு. இந்த லைட் ஆஃப் ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி அறுபத்தாறு. இந்த ப்ளூ வித் மெரூன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி ஐநூறு. இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு. நல்ல ஒரு ரெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு ரெட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ராசில் சேரீ கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டத்தில் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் உங்களுக்கு டிசைனர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொன்று. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து போச்சம்பள்ளி சில்க் சேரீ தொள்ளாயிரத்தி இருபது இந்த சேரீ ரேட்டு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. இந்த டிஷ்யூ சில்க் நல்லா அழகாக இருக்கு பாருங்கள். பிங்க் கலரில் உங்களுக்கு க்ரீன் கலரில் பார்டர் வந்திருக்கு, ஆயிரத்தி ஏழு. இந்த சில்க் சேரீ ரேட்டு எண்ணூற்றி எழுபத்தஞ்சு. இந்த maroon colour designer saree rate ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு.
இப்போ நம்ம பார்க்குற இந்த பட்டு சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோரில் சில்க் சேரீ செக்ஷனில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பியூர் பட்டு சேரீ. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு பதிமூணாயிரத்தி எண்பத்தி மூணு. நல்ல ஒரு பர்பிள் கலரில் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து க்ரீன் கலர் கொடுத்து பியூர் சில்க் சேரீ. இது வந்து பதினொன்றாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு இந்த சேரீயோட ரேட்டு. இந்த சில்க் சேரீ ரேட்டு பன்னெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினாலு. பியூர் சாஃப்ட் சில்க் இந்த சேரீ வந்து க்ரீன் வித் உங்களுக்கு ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பது. இந்த சேரீ ரேட்டு பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. நீங்கள் அடுத்தடுத்து சேரீஸ் கலெக்ஷன் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.